நம்மகிட்ட இருக்கிற ஒரு பெரிய சிரமமே என்னென்னா, நம்முடைய கூட்டணியே பெரிய கூட்டணியாக இருக்கிறனால ஆரம்பித்தா கூட்டமே முடிய மாட்டேங்குது. ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்மளால் சொல்ல முடியுதே தவிர முடிகிற நேரத்தை நம்மளால் சொல்லவே முடியல. ஏன்னா அத்தனை தலைவர்களும் பேச வேண்டும். அதே டாக்டர் கலைஞரை பற்றி பேசணும்னா யார் குறைச்சி பேச முடியும் சொல்லுங்கள் பாப்போம். குறைச்சி பேசுறதுக்கு ஏதாவது உரிய சப்ஜெக்ட் அது? யார் ஆரம்பித்தாலும் நிறையா சொல்லணும் நிறையா சொல்லணுங்கிற மாதிரி தான் தோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு கலைஞரை பற்றி எல்லாரும் இங்கே மிக சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். இன்னும் பேசுவதற்கு ஏராளமாக இருக்கிறது. நான் முதல்ல ஒன்று என்னத்தை பணிவாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்னா, அரசியல்வாதிகளாக இருக்கிறவர்கள் பல நேரங்களில் நம்ம பரஸ்பரம் விமர்சித்தது உண்டு, தாக்கியது உண்டு, விமர்சனங்கள்லாம் செய்ததெல்லாம் உண்டு. எல்லா நேரத்திலேயும் ஒரு அரசியல் தலைவரை ஒரு அரசியல் கட்சி பாராட்டிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ மேடையில் இருக்கிற எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பல நேரங்களில் மாறுபட்டு நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய அரசியல் பயணம் மாறி மாறி தான் வந்திருக்கிறது. ஒரு நேரத்திலே கலைஞரோடு சேர்ந்திருப்போம், ஒரு நேரத்தில் கலைஞரை எதிர்த்து விமர்சனம் செய்திருக்கிற அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் கூட இருக்கிறது. கூட்டணியிலே இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. ஆனால் ஒன்றை நாம் இங்கே சொல்ல வேண்டும் என்னவென்று சொன்னால், கூட்டணியிலே இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அனைத்தையும் தாண்டி இன்றைக்கு மதிக்கப்படுகிற ஒரு அரசியல் பெட்டகமாக இருக்கிறவர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில் இங்கே பலரும் பல நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் காலத்தின் அருமை கருதி அதிகமான விவரங்களுக்குள்ளே போக விரும்பவில்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் இவ்வளவு அரிய சாதனைகளை எல்லாம் படைத்தார் என்று சொன்னால் அதற்கு எது அடிப்படை என்பதுதான் நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். டாக்டர் கலைஞர் பெரிய பட்டாக்காரர், மிட்டா மிராஸ்தார் குடும்பத்திலே பிறந்தவர் அல்ல. ஒரு பெரிய அரசியல் செல்வாக்குள்ள குடும்பத்திலே பிறந்தவர் அல்ல. ஒரு பெரிய சமூக பலம் இருக்கிற அப்படிப்பட்ட சாதி பின்புலத்தோடு தோன்றியவர் அல்ல. ஒரு பெரிய பல்கலைக்கழகத்திலே படித்து பெரிய பட்டங்களை எல்லாம் ஆராய்ச்சி பட்டங்களை எல்லாம் பெற்றவர் அல்ல. எந்த வகையிலே எடுத்து பார்த்தாலும் ஒரு சாமானிய குடும்பத்திலே பிறந்திருக்கிற ஒரு சாமானியனாகத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்தார். ஆனால் இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு தலைவராக அவர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் எது காரணம்? அவர் பல்கலைக்கழகங்களுக்கு போகவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் அவருடைய நூல்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களிலே ஆராய்ச்சி புத்தகங்களாக பல மாணவர்களுக்கு திகழ்கிறது. அது எப்படி? எனவே எந்த துறை, அது அரசியலாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், திரைப்படமாக இருக்கட்டும், ஆட்சியாக இருக்கட்டும், நிர்வாகமாக இருக்க, இன்னும் சொல்ல போனால் கட்சியை நடத்துகிற பாங்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் கடந்து வந்த பாதையை நாம் திரும்பி பார்த்தால் பல முறைகளிலே இந்த இயக்கம் உடைந்திருக்கிறது.
இந்த இயக்கம் பிரிந்து இருக்கிறது. ஆனால் உடைந்த இயக்கத்தை மீண்டும் உருப்படியாக்கி அதை உருவாக்கி நிறுத்தி இருக்கிற அந்த சாதனை சாதாரண விஷயம் இல்லையே. ஒரு கட்சி உடைந்த பிறகு, இதில் இருக்கிற ஒரு பகுதியெல்லாம் தலைவர்கள் வெளியே போன பிறகு அதை மீண்டும் தமிழகத்திலே நிலைநிறுத்துகிற ஒரு பணி. ஆகவே ஒரு கட்சியை நடத்துகிற அந்த நிர்வாகி என்கிற வகையிலே பார்த்தாலும் கூட இப்படி எண்ணற்ற சாதனைகளை அவர் புரிந்திருக்கிறார். இந்திய ஆட்சி அவர் தமிழ்நாட்டிலே ஆட்சியிலே இருந்தால் தமிழ் கிட்டத்தட்ட நிறைய வருங்க ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார். ஆறாயிரத்தி இன்னைக்கு காலைல கூட ஏதோ ஒரு பத்திரிகை பார்த்தோம், ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபது நாட்கள் அவர் முதலமைச்சராக நீடித்ததாக அந்த பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஆட்சி அமைப்பதிலே பல்வேறு நேரங்களிலே ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிற போது அந்த தடுமாற்றத்துக்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக டாக்டர் கலைஞர் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார். எழுபத்தி ஏழிலே ஒரு ஆட்சி மாற்றம் வருகிற போது அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி மத்தியிலே ஒரு ஆட்சி அமைக்கிற, அதற்கு பிறகு பல நேரங்களிலே மத்தியிலே ஒரு ஆட்சி அமைக்கிற, இப்படி தமிழ்நாட்டினுடைய சாதனை, தமிழ்நாட்டுடைய அரசியல், தமிழ்நாட்டு அரசு வரலாறு என்பது மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே கூட ஒரு தலைவராக இன்றைக்கு ஒரு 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 ஆட்சி அமைக்கிற அப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் படைத்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படி இது சாத்தியம் என்பதுதானே கேள்வி. இவ்வளவு நூல்களை ஒரு மனிதன் எழுத முடியுமா என்றால் எப்படி எழுத முடியும்? அநேகமாக எனக்கு தெரிந்த வரையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களிலே அதிகமான பக்கங்களை எழுதி குவித்திருக்கிற ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் டாக்டர் கலைஞராகத்தான். நிறைய அரசியல் தலைவர்கள் இருந்திருக்கிறார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எழுத்துலக சாதனை, அதே மாதிரி ஒரு திரைப்படத்துக்கு போனார், திரைப்படத்திலே அவர் படைத்திருக்கிற சாதனை, திரை வசனங்களில் அவர், ஆகவே நாம் என்ன சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் எந்தெந்த துறைகளுக்கு கால் எந்தெந்த துறைகளை தொட்டாரோ அது எல்லா துறைகளிலேயும் முத்திரை பதிக்கக்கூடிய கால் பதித்திருக்கிற சாதனையை படைத்திருக்கிற ஒரு தலைவராக டாக்டர் கலைஞர் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இதற்கு எது அடிப்படை என்பதுதானே முக்கியம். எப்படி அவரால் ஒரு ஒரு முடிவாக்க முடிந்தது என்று சொன்னால், ஒரே ஒரு வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய கடுமையான உழைப்பு என்கிற அந்த உழைப்பு தான் அந்த சாமானியனை இன்றைக்கு தேசிய தலைவராக உயர்த்தியிருக்கிற அப்படிப்பட்ட சாதனை படைத்தது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே அவ்வளவு கடுமையான உழைப்பு, அவருக்கு உழைப்புக்கு அவர்தான் நிகர். அந்த அளவுக்கு நேரம் பார்க்காமல் காலம் பார்க்காமல் இரவு பகலாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற, எதையாவது செய்ய வேண்டும், எதையாவது சாதிக்க வேண்டும், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்கிற முறையிலே அவருடைய அந்த உந்து சக்தி, அந்த உழைப்பு என்கிற அந்த உந்து சக்தி தான் அந்த சாமானிய மனிதனை இன்றைக்கு ஒரு தேசிய தலைவராக, இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற ஒரு மகத்தான தலைவராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த உழைப்பு, அந்த உழைப்பு என்பதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவருடைய சாதனைகளை நிறைய சொன்னார்கள். நம்முடைய அருமை சகோதரர் தோழர் திருமாவளவன் அவர்கள், அவர் சமத்துவ அந்த பெரியார்புரத்தை அமைத்த அந்த பெரியார் சமத்துவபுர சாதனைகளை பற்றி சொன்ன எத்தனையோ சாதனைகளை சொல்ல முடியும். ஒரு ஆட்சியிலே நிறைய சாதனைகளும் இருக்கிறது, சில குறைகளும் கூட இருந்திருக்கலாம், நாம் இல்லை என்றே சொல்ல முடியாது. எந்த ஒரு ஆட்சியிலேயும் நூறு சதமானம் நிறைவை மட்டுமே நாம் பார்க்க முடியாது, குறைகள் கூட. ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு பலரும் பேசுகிற, பலரும் அனுபவிக்கக்கூடிய, பலரும் சிந்திக்கக்கூடிய, நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவிலே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவது அவ்வளவு சாதாரண விஷயமா? கோயிலுக்கு தெருக்குள்ளேயே மனிதன் போகக்கூடாது, அந்த சாலை வழியாகவே போகக்கூடாது என்கிற எழுதப்படாத ஒரு நியதி இருக்கிற இந்த சமூகத்தில் கோயிலுக்கு வெளியே சென்றுதான் அவன் தெய்வத்தை கும்பிட வேண்டும் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட நேரத்தில் தெருவை தாண்டி கோயிலுக்குள்ளே சென்று கருவறைக்குள்ளே கூட பட்டியலினத்தை சார்ந்தவன் இன்றைக்கு அர்ச்சகர் ஆகலாம் என்கிற அந்த ஒரு சட்டத்தை உருவாக்குவது என்பது ஒரு ஆழ்ந்த சமூக சிந்தனை இருப்பவரால் மட்டும்தான் இப்படியெல்லாம் யோசிக்க முடியும். எனவே இப்படி பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிற ஒரு மகத்தான தலைவராக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். அவருடைய உழைப்பால் அவர் இன்றைக்கு தேசியமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு. நான் இன்னும் கூட கேட்க விரும்புகிறேன். இப்போ தான் கருத்து கணிப்பெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்புக்குள்ளே நான் போக விரும்பல. பிஜேபி முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களிலே வரும் என்று சொல்லக்கூடிய கருத்து கணிப்பிலே கூட தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பதும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று அவர்களாலே கூட மறுக்க முடியவில்லை. நம்ம சொல்லிக்கிறது வேற விஷயம். மத்தியிலே பிஜேபி தான் வரும் என்று அந்த கருத்தை திணிக்க விரும்புகிறவர்கள் கூட தமிழ்நாட்டிலே நாம் தான் வெற்றி பெற முடிகிறது. இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு பாஜக என்பது காலூன்ற முடியாது என்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த எண்பத்தி தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் வாழ்ந்திருக்கிற டாக்டர் கலைஞருடைய அரிய பணியும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எனவே அப்படி எண்ணற்ற சாதனைகளை செய்திருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு நான் இன்னும் கூட சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருவது தான் அவங்களுடைய அதிகபட்சமான லட்சியம். ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்வோம்? எப்படியாவது ஆட்சியில் நீடித்து பதவியை ஓட்டணும்னு தான் பார்ப்போம். ஆனால் அதுலேருந்து டாக்டர் கலைஞர் வேறுபட்டவர் தானே. எழுபத்தி ஆறாம் ஆண்டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது அந்த அவசர நிலையை பிரகடனப்படுத்தி படுத்தி அதை ஆதரித்து தீர்மானங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும், அதை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைமை ஏற்படுகிற போது நான் உண்மையிலேயே பெருமையோடு சொல்லுகிறேன், டாக்டர் கலைஞருக்கு தெரியும், இந்த அவசர நிலையை நம்ம ஆதரிக்க மறுத்தா, இதை எதிர்க்க மறுத்தா நம்முடைய ஆட்சி கலைக்கப்படும், நம்முடைய கழக தொண்டர்கள் மீது கடுமையான தாக்குதல் வரும், பல பேர் கைது செய்து சிறைக்கு செல்லுகிற அப்படிப்பட்ட ஆபத்து ஏற்படும் என்பதெல்லாம் தெரிந்தாலும் கூட இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற பேரிழப்பை மீட்பதற்கு பதவி போனாலும் பரவாயில்லை என்கிற தைரியமாகத்தானே அந்த முடிவை எடுத்தார். ஆட்சியில் இல்லாதவங்க அந்த முடிவு எடுப்பது வேறு விஷயம். ஆனால் ஆட்சியில் இருக்கிற போதே பதவி போனாலும் பரவாயில்லை என்கிற அந்த முடிவை எடுக்கிற தைரியம். ஆகவே அவர் ஒரு ஒரு கொள்கை, ஒரு ஜனநாயகத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை, சனாதனத்தை எதிர்க்கிற அந்த நம்பிக்கை, பிற்போக்கு ச பிற்போக்குத்தனமான கொள்கைகளை முறியடிக்கிற அந்த நம்பிக்கையிலே அவர் உறுதியாக இருந்தார். பதவி வருகிறதா இல்லையா, பதவிக்கு வர முடியுமா முடியாதா, பதவி நீடிக்குமா நீடிக்காதா என்பது அல்ல முக்கியம். நாம் எடுத்திருக்கிற அந்த கொள்கை நிலையிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் அந்த நிலையை எடுத்தார். அதனாலே அந்த ஆட்சி கவிழ்ந்தது, என்ன அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டது என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆகவே இன்றைக்கு தலைவர் நீ கலைஞர் அவர்கள் நீடித்து நிலைக்கிறார் என்று சொன்னால் இப்படியான காரியங்களை எல்லாம் உறுதியாக இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நூறு ஆண்டுகள் கொண்டாட வேண்டிய அளவுக்கு இந்திய நாட்டு தேசிய தேசியமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்திருக்கிற அப்படிப்பட்ட தலைவராக அவர் வாழ்ந்ததுதான் வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பது, அந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்கு இரவு பகலாக பணியாற்றுவது, அதில் என்ன அடக்குமுறை என்ன தாக்குதல் வந்தாலும் அதை சமாளிப்பது, அதை எதிர்கொள்வது என்கிற அந்த நெஞ்சுறுதியோடு அவர் காட்டிய அந்த நெஞ்சுறுதி தான் ஒரு மகத்தான தலைவராக டாக்டர் கலைஞர் அவர்களை உயர்த்தியிருக்கிறது என்று நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சியிலே இருக்கிற இளைஞர்கள் கூட அப்படிப்பட்ட அந்த குணங்களோடு வளர்கிற அவருடைய வாழ்க்கையை ஒரு பாடமாக நாம் ஏற்று, நம்முடைய காதர் மொய்தீன் அவர்கள் சொன்னால் நெஞ்சுக்கு நீதியை படிக்க வேண்டும் என்று, நாம் அவருடைய வாழ்க்கையை ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு நாம் கொண்டிருக்கிற கொள்கை, அந்த லட்சியத்திலே நாம் உறுதியாக இருக்கிற அப்படிப்பட்ட கொள்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நாம் ஆற்ற வேண்டிய கடமை நிறைய இருக்கிறது. நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வர இருக்கிறது. இந்திய நாடே சொல்லுகிற செய்தி என்ன? என்னதான் இவர்கள் தில்லுமுல்லு பண்ணினாலும் கூட நாளையோடு மோடி ஆட்சி முடிவு பெறப்போகிறது என்கிற அப்படிப்பட்ட செய்திதான் வர இருக்கிறது. வேண்டுமென்றே பல நிறுவனங்களை வைத்து, கார்ப்பரேட் நிறுவனங்களை வைத்து ஒரு கருத்து கணிப்பு என்கிற முறையிலே ஒரு கருத்தை திணிக்க முயற்சிக்கிறார்கள். வட இந்தியாவிலே வாக்கு எண்ணிக்கை போகிற நம்முடைய ஊழியர்களுடைய மனநிலையை சீர்குலைக்கக்கூடிய முறையிலே, அவர்களுக்கு தெம்பை இழக்கக்கூடிய முறையிலே இப்படிப்பட்ட கருத்து திணிப்பை அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த பத்தாண்டு கால, நான் இன்னும் கூட சொல்லிக்கொள்ள விரும்புவேன், இன்றைக்கு இந்தியா என்கிற கூட்டணி இந்தியாவிலே உருவாகியிருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு ஒரு மகத்தான வழிகாட்டியாக, கூட்டணியாக திராவிட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இங்கே அமைந்த அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்கிற அதுதான் ஒரு வழிகா ஒரு வழிகாட்டியாக அமைந்து இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற மதசார்பு சக்திகள் ஒன்றிணைந்திருக்கிற நிலைமை என்பது இருக்கிறது. என்னை பொறுத்த வரையில் பிஜேபி ஆட்சியிலே இல்லாவிட்டாலும் கூட, பிஜேபி நாளைக்கு ஆட்சியை விட்டு முறியடித்து விட்டாலும் கூட, இந்த சனாதனத்தை எதிர்த்த, இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்தை எதிர்த்த, இந்த பிற்போக்குத்தனமான பிராமணிய அல்லது வர்ணாசிர தர்மத்தை எதிர்த்த அந்த போராட்டம் ஓய்ந்துவிட முடியாது. பிஜேபி நாளைக்கு தூக்கி எறியப்படலாம், மோடி ஆட்சி முடிவு கட்டப்படலாம். ஆனால் இந்த போராட்டத்தை தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது, தொடர வேண்டிய சூழல் கட்டாயம் இருக்கிறது. அதைத்தான் நமக்கு டாக்டர் வா கலைஞர் அவருடைய வாழ்க்கை பாடமாக புகட்டியிருக்கிறது. நிச்சயமாக அந்த பணியிலே நாம் தொடருவோம். எப்படி தமிழ்நாட்டிலே சனாதன சக்திகள் அடியெடுக்க முடியவில்லையோ, அப்படி இந்தியாவிலே சனாதன சக்திகளுடைய இந்த வர்ணாசிர தர்மத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற இவர்களை துடைத்தெறிகிற வரையிலே நம்முடைய பணி ஓயாது ஒழியாது. அந்த கடமையை நாம் ஆற்றுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி, கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிற தென் சென்னை மாவட்ட கழகத்தினுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.